என் அன்பு பிள்ளையே, உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றா. கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்மவினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்னவென்பதை பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது அதை கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்வேன். தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். எல்லாம் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கீர் தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. அவரவர் கர்மாவை அவரவர் அனுபவிப்பர். நமக்கு அதை காண வேண்டும் என்கின்ற ருணம் இருந்தால் அது நம் கண்முன்னே நிகழும். குழந்தையே, நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உன்னுள் தான் உள்ளது குழந்தையே. மனிதர்கள் செய்த தவறை கடவுள் கவனிக்கவில்லை என்று நினைக்கக்கூடாது. எங்கு தவறு, யார் மீது தவறு என்று நன்கு ஆராய்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அனைத்து தவறுகளையும் செய்துவிட்டு பழியை தூக்கி மற்றவர்கள் மீது போட்டால் அவர்களை இந்த ஊர் வேண்டுமானால் நம்பலாம். நான் ஒருவன் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. கஷ்டமான வேலையை செய்ய உங்களது உடலை பழக்குங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள உங்கள் மனதை பழக்குங்கள். உங்கள் உடலும் உள்ளமும் என்றும் உறுதியாக இருந்தால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு போராட்டமும் உங்களை சரியானபடி வடிவமைக்க உறுதுணையாக இருக்கும். எனவே கடினமான சூழ்நிலைகளுக்கு நன்றி கூறுங்கள். அவை உங்களை இன்னும் வலிமையானவராக மாற்றும். வாழ்க்கை பாடங்கள் யாரும் தேடிப்போய் கற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களை கற்றுக் கொடுத்து விடுவார்கள். என்ன வலிதான் சற்று அதிகமாக இருக்கும். அனைவரோடும் பழகு, ஆனால் அளவோடு உறவாடு. எல்லோருக்கும் அதுவே நன்மை பயக்கும். வார்த்தைகள் சாவியை போன்றது.
நீங்கள் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினால் எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். அதுவே தவறான சாவியை தேர்ந்தெடுத்தால் எத்தகைய இதயமானாலும் திறக்கவே இயலாது. இங்கு சாவி அன்பை குறிக்கும். பிறருக்கு உதவும் வாய்ப்பு கிடைத்தால் பலனை எதிர்பார்க்காதீர்கள். அதை நான் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக நினைத்து உதவி செய்யுங்கள். ஏனென்றால் உன் மூலம் உன்னைப் போல இன்னொரு பக்தனுக்கு நான் செய்யும் உதவியே அது. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். உன்னிடம் மாறுவேடம் போடும் நபர்களிடம் கொஞ்சம் விலகி இரு. நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். திடீரென்று எல்லாம் காணாமல் போகவில்லை குழந்தையே. இத்தனை நாள் உன் வாழ்வில் துன்பம் இருந்தது. அதை தூரம் நின்று ரசித்திருந்தேன். இப்போது துன்பத்தை அனுபவிக்கின்றாய். என் பிள்ளை எங்கே தனித்து செல்லும் என்று உன்னையும் துன்பத்தையும் சேர்த்தே நான் சுமக்கின்றேன். அதனால் தான் நான் இருப்பது உனக்கு தெரியவில்லை. கவலையை விடு. என்னை மீறி எதுவும் நிகழ்ந்து விடாது. வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்துக்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பலன் நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை நிச்சயம் தேடித்தரும். ஆயிரம் அர்த்தங்களும் காரண காரியங்களும் என் செயலுக்குள் இருக்கும். அத்தனையும் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான நேரம் எது என எனக்கு தெரியாதா? நீ சொல்லி புரிய வைக்க வேண்டுமா? பொறுமையுடன் இரு தங்கமே. நடப்பது என் விருப்பம் போல்தான் ஆகும். நான் உனக்கு தீங்கிழைக்கப் போகின்றேனா என்ன? கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை வணங்கியதற்கு வேறு யாரையாவது தொழுதிருந்தால் முன்னேறி இருப்பேன் என நீ புலம்புவது என் காதில் விழாமல் இல்லை. உன்னை நான் தான் தேர்ந்தெடுத்தேன். எனக்கெனவே வடிவமைத்தேன். இதற்கான முழு சூட்சமத்தையும் உனக்கு சொன்னாலும் புரியப்போவதில்லை. ஒன்று மட்டும் நினைவில் கொள். நீ என்னை பழித்தாலும் வணங்காவிட்டாலும் உனக்கானதை தந்தே தீருவேன். மன அமைதி கொள் தங்கமே. ஒருவனுக்கு உன்னை எளிதாக வீழ்த்துவிடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும்போது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும். எல்லாமே என்னால் தான் ஆயிற்று. நான் தான் உன்னை தவறிழைக்க வைத்தேன் என நீ கூறுவதெல்லாம் சரி. இப்போது அதே நான் தான் தண்டனையும் வழங்குகின்றேன். அதை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கின்றா? என்னை குறை கூறி பழித்து ஒரு பலனும் இல்லை குழந்தையே. மனம் திருந்து தவறை உணர்ந்து கொள். நல்வழி தானே பிறக்கும். நீ எந்த அளவுக்கு விவேகம் நிரம்பியவனாக இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு மற்றவருடைய தவறுகளை பெருந்தன்மையுடன் பொறுத்துக் கொள்வாய்.
அவன்தான் எவ்வளவு தவறு செய்தாலும் தாங்குவான் என்று அவர்கள் நினைத்தால் நீ என்ன, நானே அமைதியாக இருக்க மாட்டேன் தங்கமே. உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை. அவற்றை நீ மலர்களைப் போல தூவினால் அது உனக்கு மாலையாய் கிடைக்கும். அதையே கற்களைப் போல எறிந்தால் காயங்கள் உனக்கே ஏற்படும். இதில் என்னை திட்டும் அளவிற்கு எனது தவறு ஏதும் இல்லை. ஆகவே உனது மாற்றங்களை மாற்று. வலிகள் நிறைந்த வாழ்க்கையும் ஏமாற்றங்கள் சோதனைகள் நிறைந்த மனமும் தான் என் தலையெழுத்தா என கேட்காதே. அனைத்தையும் நான் சொல்லித்தான் செய்தாயா? நீயாக உன் விருப்பத்திற்கு உட்பட்டு அனைத்தையும் செய்துவிட்டு பழியை மட்டும் எனக்கு சொந்தமாக்கினாய். இப்போது சொல்கின்றேன், எப்போது மனம் முழுதும் உன் பிரச்சனை முடியும் என முழுதாய் நம்புகின்றாயோ அன்றிலிருந்து உனக்கான மாற்றம் துவங்கும். காயம் என்னால் என்றாலும் உன் காயத்திற்கு மருந்தும் நான் தானே. சில காயம் மருந்திட்டாலே போதும், சில காயம் கீறினால் குணமாகும். வலிகள் நான் தந்தது போலவே குணமாக்கவும் செய்வேன். கலங்காதிரு. புத்தி ஆயிரம் சொல்லும், நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. அதனால்தான் இத்தனை துன்பம் நான் தான் தந்தேன் என்று புத்தி என்னை திட்டினாலும் உனக்கு நான் நன்மை மட்டுமே செய்வேன் என உன் மனம் என்னையே சுற்றி சுற்றி வருகின்றது. உன் மனதிற்கு தெரிவது ஒரு நாள் உன் புத்திக்கும் தெரியும். என் தங்கமே, நடு வழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை. உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உன்னை எந்த கெட்டதும் நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்வேன். உன் நம்பிக்கைக்கு நான் தரும் பரிசு இதுதான் குழந்தையே. உனக்கு வரும் கஷ்டங்கள் உன்னை தைரியப்படுத்தத்தானே வருகின்றது, சோதிப்பதற்கு வருவதில்லை குழந்தையே. என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி எனக்கென்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். எதற்குமே கலங்கி நிற்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்வில் வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்று நம்பிக்கையோடு இரு. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து நில். எதிரியும் சிலிர்த்து போவான். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது தங்கமே. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை இனிதான் களை கட்டப் போகின்றது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன்.
நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது தங்கமே. உன் தாயாகவும் தந்தையாகவும் இந்த Sai நான் துணை நிற்பேன். என்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்கு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை குழந்தையே. ஆகையால் நடப்பதனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைகளுக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் சரியாகும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவை அறிந்து உனக்கானது தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் இந்த saiappa நான் அருள்வேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த மனக்குழப்பம்? இந்த துவாரகா மாகியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து Sai Sai என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடப்பதில்லை. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு. நீ நீயாக இரு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். எந்த துன்பம் வந்தபோதும் என்னை மனதார நினைத்துக்கொள். saiappa என்று ஒருமுறை கூப்பிடு. நல்ல மாற்றத்தை நீ உணர்வாய். வழியே இல்லை என நீ தடுமாறும் இடத்தில் கூட உனக்காக நான் ஒரு வழியை உண்டாக்குவேன். நீ யார் மீது அன்பு செலுத்தினாலும் உனக்கு கிடைப்பது மனவலி மட்டுமே. எனக்கு தெரியும் குழந்தையே, அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். கலங்காதே. விதையும் வினையும் ஒன்றே. இறுதியில் பலனை கொடுத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை சரியான காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை. காலத்தின் கையில் தான் நீ இருக்கின்றாய். உனக்கு உதவுவது எல்லாம் இறைவனுக்கு கஷ்டமான காரியம் அல்ல குழந்தையே. நீ அவனை முழுமையாக நம்புவதே உனக்கு கஷ்டமான காரியமாக இருக்கின்றது. சந்தேகமே வேண்டாம். சத்தியமாக சொல்கின்றேன். இந்த சாகியின் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி நான் வாழ வைப்பேன். எவ்வளவோ சோதனைகளை நீ கடந்து விட்டா.
உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நம்பிக்கையோடு நட. வெற்றி உனதே. தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டும் பயமே இல்லை. உன்னை பார்க்க நான் எந்த நேரத்திலும் வருவேன். நாள் கிழமை எல்லாம் எனக்கு முக்கியமில்லை குழந்தையே. உன்னுடைய அன்பு தூய்மையாயிருக்கும் பட்சத்தில் நான் உனக்காக எங்கிருந்தாலும் ஓடி வருவேன். முழு நம்பிக்கையுடன் saiappa என்று கூப்பிடு, நான் வருவேன். உன் வார்த்தைகளுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். சந்திக்காத பிரச்சனை நம்மை என்றும் சிந்திக்க வைப்பதில்லை. கலங்காதே. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். நான் உனக்கு துணையிருப்பேன். பக்தியோடு யார் எதை தந்தாலும் அதை நான் கட்டாயம் ஏற்றுக்கொள்வேன். நீயோ உன்னையே தந்துவிட்டாய். உன்னை காக்க உனக்காக அவதரித்தவன் நான். என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த உன்னை என் கண்ணின் இமைக்குள் வைத்து பாதுகாப்பேன் தங்கமே. கலங்காதே, தயங்காதே. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. என்னை தாண்டி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. நான் இருக்கின்றேன். விதி சதி என புலம்புகின்றாயே, அந்த விதியை எழுதியவனே நான் தானப்பா. உன்னை என்னிடம் வர வைத்த விதி வாழவும் வைக்கும். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். நீ தேடும் நிம்மதி, ஆரோக்கியம், ஆனந்தம் அனைத்தையும் தருகின்றேன். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். குழப்பத்திலிருந்து விடுபடு. உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தித்தரப் போகின்றேன். உன் கனவு நினைவாகும். அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கவும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையிருப்பேன். நம் இருவரின் உறவிற்கு காரணம் நம்பிக்கையே. அந்த நம்பிக்கை எந்த வடிவில் உன்னுள் இருக்கின்றதோ அந்த வடிவிலே நான் உன்னுள் இருப்பேன். எந்த அளவில் உன்னில் உள்ளதோ அதே அளவில் நான் உன்னுள் இருப்பேன். உனக்கும் எனக்கும் இடையில் உள்ள இணைப்பு பாலும் விசுவாசம் ஒன்றே. நீ என்னை பூரண சரணாகதி அடைந்தால் நான் உன்னுடையவன். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் நான் நிறைந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே.
நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் saiappa.